தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த கரூரில் நடந்த அனர்த்தம் இருக்குல்ல, இதை சார்ந்து கோர்ட்ல எப்ப ஆர்குமெண்ட்டை முன்வைக்க போறாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். முன்வைக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் தவெக சைடில் பல வாதங்களை முன் வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைடில் இருந்தும் பல வாதங்கள். இது பத்தாதுன்னு தவெக அவங்களும் நிறைய வாதங்கள் முன் வச்சிருக்காங்க. ஆனால் ஹைலைட் என்ன தெரியுமா? நீதிபதி பேசிய வார்த்தைகள் இருக்குல்ல, அதுதான் சரமாரியா விளாசி இருக்காரு தாங்க சொல்லணும். பல கேள்விகள் அடுக்கியிருக்காரு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. ஆனால் மனுஷன் தானே, அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அதை அவாய்ட் பண்ணேன்.
இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
Karur நீதிமன்ற நீதிபதி பரத்குமார் இவர் தான் இந்த வழக்கு சார்ந்து விசாரிச்சாருங்க. ஆக்சுவலா இவர் கேட்ட வெரி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன தெரியுமா?
மைதானம் மாதிரி ஒரு பகுதியை நீங்கள் எதுக்காக கேட்கல? ஏன்னா இப்போ Vijay அவர்கள் ஒரு பெரிய ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கவர், அவர் ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா கூட்டம் பயங்கரமாக சேரும். ஸோ நீங்கள் எதுக்காக இது போல் மற்ற தலைவர்கள் சார்ந்து பண்ணுற அதே இடத்த கேட்டீங்க, மைதானத்தை கேட்டிருக்கலாமே அப்படின்னு கேட்டார் கேள்வியை. இதுக்கு தவெக என்ன தெரியுமா பதில் கொடுத்துருந்தாங்க அவங்க தரப்பு வாதம்னு சொல்லிட்டு, சனிக்கிழமை சம்பள நாள் அப்படின்றதுனால யாரும் வரமாட்டாங்கன்னு கணிச்சோம், பெரிய அளவுக்கு கூட்டம் வராதுன்னு. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமாக மக்கள் அங்கே வந்துட்டாங்கன்னு இவங்க தரப்புல முன் வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அப்படியே ஹீட்டப் ஆச்சுங்க ஆர்குமெண்ட். தவெக தரப்பு வாதம் என்னென்னலாம் முன்வைக்கப்படுச்சுன்னு முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அடுத்த கட்ட வாதங்களை பற்றி பேசுவோம். Vijay அவர்களுக்கு தானாகவே கூட்டம் வந்துச்சு. இந்த வண்டியை பிடிச்சிட்டு வந்து அதில் மக்களை ஏற்றி அப்படி அழைச்சிட்டு வரப்பட்ட கூட்டம் இது இல்லைன்னு சொன்னாங்க. கட்சிக்காரங்களை நாங்கள் தடுக்கலாம், ஆனால் மக்களை போலீஸ் தானே தடுத்துருக்கணும் அப்படின்னு போலீஸை பிளேம் பண்ணுற மாதிரியும் வாதங்களை சில விஷயங்களை முன் வச்சாங்க. எங்களை நம்பி வந்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற வலி இருக்குல்ல, அந்த வருத்தம் இருக்குல்ல, இதனாலதான் Vijay அவர்கள் வீட்டில இருந்து வெளியவே வரலங்க அத்தனை மணி நேரங்கள் அப்படின்னு இதுக்கான காரணத்தையும் கோர்ட்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது ஆக்சுவலாக எல்லாருமே அசியூம் பண்ண விஷயம்தான். ஏன்னா நம்மளால ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலே நமக்கு எந்த அளவுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்கும். இங்க 41 உயிர்கள் போயிருக்கு அப்படின்னா அது காரணம் இவர் நான் சொல்ல வரல, ஆனா அந்த பரப்புரை சந்திப்பு நடக்காம இருந்திருந்தா அந்த 41 பேர் உயிரோடு இருந்திருப்பாங்களே, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். வித்தியாசம் இருக்கு ரெண்டுத்துக்கும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதனாலதான் அவரால் வீட்டுல இருந்து வெளியே வர முடியல, அந்த அளவுக்கு வருத்தத்தில் இருந்ததா அவங்க கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. அட் the same time கரூர்ல இந்த பரப்புரை நடந்த இடம் இருக்குல்ல, அந்த சாலை, இதுக்கு நடுவில் சென்டர் மீடியன் இருக்கு பார்த்தீங்களா, இதை ரிமூவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த பரப்புரை திட்டமிட்டபடியே ஒழுங்கா நடந்து முடிஞ்சிருக்கும்னு அகெயின் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பிளேம் பண்ற மாதிரி தான் இந்த ஒரு குற்றச்சாட்டை வாதமா முன் வச்சாங்க தவெக. சாக்கடை குழி இருக்குல்ல, ஆக்சுவலாக அங்கிருந்த சாக்கடை குழிகள் மேல வெறும் அட்டை இதை வச்சு அடைச்சிருக்காங்க. ஸோ அட்டை மேலே யாராவது கால் மிதிச்சாலும் என்னங்க ஆகும், உள்ள போயிடுவாங்களே. ஸோ இது போல ஒரு டேஞ்சரஸான சுச்சுவேஷன் அங்கே இருந்ததாகவும் இந்த தரப்பு வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த நெரிசலுக்கு பின்னாடி ஏதோ அரசியல் சூழ்ச்சி இருக்கலாமோன்ற ஐயம் எங்களுக்கு எழறதாகவும் தவெக கோர்ட்ல ஆர்குமெண்ட்டை முன் வச்சிருக்காங்க. இதுக்கு மத்தியில இந்த தாவேக்கான 2 பேர் அரெஸ்ட் பண்ணாங்களே சமீபத்தில், அந்த 2 பேரையும் கோர்ட்ல ஆஜர்படுத்தினாங்க. ஒரு நபர் ஆணைய அறிக்கை இருக்குல்ல, இது வெளியாகிற வரைக்கும் யாரையும் கைது செய்யக்கூடாதுன்னு தவெக தரப்புல அகைன் ஒரு ஆர்குமெண்ட்டை முன் வச்சாங்க. ஆனா ஜட்ஜு சிறையில் அடைக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிட்டாருங்க. இதுலயே புரிஞ்சிருக்கும் நீதிபதி இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்களை பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அதை பத்தி ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். ஆக்சுவலா இந்த கேஸ் சார்ந்து நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோலயே அல்லு அர்ஜுன் கேஸை பத்தி ஃபுல்லா ரிலேட் பண்ணி பேசியிருந்தோம்ல, இதைத்தான் கோர்ட்ல ஜட்ஜு இப்ப சொல்லியிருக்காரு. அல்லு அர்ஜுன் கேஸ் இருக்கு பாத்தீங்களா, அவர் படம் ரிலீஸ் ஆகிறத முன்னிட்டு கூட்டம் கூடி அங்க பல ஊர்கள் போச்சு பாருங்க. அந்த வழக்கை மேற்கோள் காண்பிச்சு நீதிபதி பேச ஆரம்பிச்சாருங்க. என்னென்ன சொன்னார்னா, அப்படின்னா நீங்க கேட்ட 3 இடம் இருக்குல்ல, அதாவது தவெக 3 இடத்த கேட்டாங்க பாருங்க இந்த பரப்புரை சார்ந்து, அந்த 3 இடமுமே பத்தாது. ஏன்னா இவ்வளோ கூட்டம் வரதா இருந்தா நீங்க சொன்ன 3 இடமும் பத்தாது, அதுக்காக தான் மைதானத்தில் எதுக்காக நீங்க கேட்கல அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். இது காலாண்டு விடுமுறை நாள், அது மட்டும் இல்லை வார விடுமுறை நாள் வேற சனிக்கிழமை அப்படின்றது. பிறகு எப்படி மக்கள் ரொம்ப குறைவா வருவாங்கன்னு நீங்க கணிச்சீங்க, எதை வச்சு இந்த முடிவை நீங்க எடுத்தீங்கன்னு கேட்கிறாரு. 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்னு நீங்க எதை வச்சு எஸ்டிமேட் பண்ணீங்க, அந்த கேள்வியை கேட்கிறாரு. இவ்வளோ பெரிய கூட்டம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கலாங்க அப்படின்னு தவெக பதில் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலா எக்ஸ்பெக்ட் பண்ணலன்றது தான் எல்லாரோட மைண்டில் ஓடிட்டு இருக்க விஷயமா இருக்கு. Because அவங்க நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நீதிபதி திரும்ப திரும்ப கேட்கறது, இல்லைங்க நீங்கள் ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட்டம் எந்த அளவுக்கு கூடும்னு ஓரளவுக்காச்சும் நீங்கள் கணிச்சிருக்க முடியுமே, வெறும் 10,000 பேர் எப்படி நீங்கள் சொல்ல முடியும் அவ்வளோ பெரிய டாப் ஸ்டார்ஸாக இருந்து அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கடுத்து நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, அதிக கூட்டம் வரும் அப்படின்னு Vijay க்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டாங்க. இந்த விஷயத்த அவர்கிட்ட நீங்க சொன்னீங்களா இல்லையான்னு கோர்ட்ல நீதிபதி கேட்டாங்க. நேர அட்டவணை இருக்குல்ல, அதாவது இந்த டைமுக்கு அவர் அங்க வருவாரு, அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறது இந்த நேரம் அப்படின்ற ஸ்கெட்யூலை போட்டிருப்பீங்களா, அந்த நேர அட்டவணையை கரெக்டா ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னா இது போல அனர்த்தம் ஏற்பட்டிருக்காதே அப்படின்ற துணியிலையும் நீதிபதி அவர்கள் பேசினாங்க. அட் the same time நேர அட்டவணையை Vijay கடைபிடிக்கலன்னு கோர்ட்ல ஜட்ஜே சொன்னாருங்க. வேகமா வாங்க அப்படின்னு போலீஸ் சொன்னாங்க. ஏன்னா மக்கள் கூட்டம் மிதமிஞ்சி போயிடுச்சு, அதனால வேகமா வாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அதையும் மீறி ராங் ரூட்ல நீங்க வண்டியை செலுத்தி இருக்கீங்க, இது எதுக்காக பண்ணீங்கன்ற கேள்வியவும் கோர்ட்ல ஜட்ஜி கேட்டாங்க. அது கூடவே இபிஎஸ் அவர்கள், ஓகேவா, இபிஎஸ் அவர்களுக்கு வர்றது கட்சி கூட்டம், ஆனா Vijay அவர்களை எல்லா தரப்பினரும் பார்க்க வருவாங்கன்னு ஜட்ஜே சொன்னாங்க. உண்மைதான். அரசியல் அரங்குல ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும் இல்ல, தவெக தொண்டர்கள் மட்டும் இல்ல, அவரோட ஆரம்ப அடையாளம் இருக்குல்ல, நடிகர்ன்ற அடையாளம், உச்ச நடிகர்னு. ஸோ சினிமாவால் அவரால் ஈர்க்கப்பட்டவங்க இருப்பாங்களா, அவங்கெல்லாம் வருவாங்க. அதுலயும் குழந்தைங்க கண்டிப்பா வருவாங்கன்னு கோர்ட்ல ஜட்ஜ் வந்து விஷயத்தை தெளிவா சொன்னாருங்க. ஏன்னா Vijay அவர்களுக்கு இந்த சின்ன பசங்க ஃபேன்ஸ் எவ்வளோன்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இதையெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கான கரெக்டான இடத்த நீங்க தாங்க கேட்டிருக்கணும்னு தவெக தரப்பு கிட்ட நீதிபதி இந்த ஒரு அறிவுறுத்தலை முன் வச்சாங்க. கூட்டம் தான் ஒரு கட்டத்துல அளவு கடந்து போயிடுச்சுல, அங்க ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கே தெரியல கூட்டம் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னு. அந்த டைம்லயே பிரச்சாரத்தை நிறுத்திருக்க வேண்டியதானே, இது பொதுவாக பண்றது தானே. நாம பிளான் பண்ணது நடக்கல அப்படின்னா உடனே அந்த ஈவெண்ட்டே ஃபுல்லா கால்ட் ஆஃப் பண்ணால தப்பு இல்லையே. ஏன்னா பெரிய இடர் ஏற்பட்டு மக்கள் ஒரு பறிபோகும் அப்படின்னா கண்டிப்பா கால்ட் ஆஃப் பண்ணி தான் ஆகணும். ஏன் இதை கட்சி நிர்வாகிகள் செய்யலைன்னு கேட்கிறாருங்க கோர்ட்ல ஜட்ஜு. நீங்க எதுக்காக அவ்வளோ மக்கள் கூட்டம் அதிகமானது தெரிஞ்சும் தொடர்ந்து ஈவெண்ட்டை நடத்துனீங்க? உங்க தலைவரை CM அப்புறம் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை ஒப்பிடுறீங்களே, ஒப்பிடாதீங்க. ஏன்னா Vijay அவர்கள் ஒரு டாப் ஸ்டார் அப்படின்னு சொன்னாருங்க. கிட்டத்தட்ட வஞ்ச புகழ்ச்சி மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஓகே, அவரை பார்க்கறதுக்காக பெண்கள் அதிகமாக வருவாங்க, குழந்தைங்களும் அதிகமாக வருவாங்க. நீங்க என்னதான் கட்சி சைட்ல இருந்து இதெல்லாம் வராதீங்க அதுன்னு சொன்னாலும் வருவாங்க. ஏன்னா அவர் மேல இருக்க கிரேஸ் அந்த அளவுக்கு. நீங்க 10,000 பேர்னு கணிச்சிங்களே, அதுவே பெரிய தவறுன்னு நீதிபதி திரும்ப திரும்ப சொன்ன விஷயங்கள். அந்த 10,000 பேர் எப்படி நீங்க எஸ்டிமேட் பண்ணீங்க? இந்த கேள்வி தான் கேட்டுக்கிட்டே இருந்தாரு. எந்த ஆவணத்தையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, மனசாட்சியின்படி உத்தரவு பிறப்பிப்பேன்னு சொன்னாரு நீதிபதி அவர்கள். தவெக வாதத்தை பார்த்துட்டீங்க, நீதிபதி என்ன சொன்னாங்க அதையும் பார்த்துட்டீங்க. இன் பிட்வீன்ல போலீஸ் சைட்ல இருந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கல கோர்ட்ல, அதையும் இப்ப தெளிவா சொல்றேன். புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, தாவேக்காவோட மாநில பொதுச் செயலாளர், இவர் அனுமதி பெற வந்தப்பவே நாங்க வேலுச்சாமிபுரத்தை இறுதிப்படுத்தி சொன்னோம், இந்த இடம் ஓகே அப்படின்ட்டு. அவர் அப்ப எங்ககிட்ட திருப்தியா இருக்குன்னு சொன்னாருன்னு டிபார்ட்மெண்ட் சைட்ல இருந்து கோர்ட் ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. அப்போவே வேண்டான்னு அவர் சொல்லியிருக்க வேண்டியதுதானே இன்னொரு கேள்வியவும் அவங்க முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் அப்ப திருப்தின்னு சொன்னதுதான் இப்ப எவ்வளவு பெருசா வந்து நின்று இருக்கின்ற மாதிரி ஆயிடுச்சுல. சொன்னாரா இல்லையான்றது இதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனா கோர்ட்ல போலீஸ் சைட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க, அவர் அந்த இடம் திருப்தின்னு சொல்லிட்டாருங்க அப்படின்னு. பிரச்சார வண்டியை நாங்க முன்னாடியே நிறுத்த சொன்னோம். ஏன்னா கூட்டம் அதிகமா வர வர எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணுன்றதுனால, அதனால முன்னாடியே நிறுத்த சொன்னோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் ரொம்ப மிதமிஞ்சி போக ஆரம்பிச்சிடுச்சு, இன்னும் முன்னால போகணும் அப்படின்னு சொல்லி ஆதவர்ஜுனா இருக்கார்ல, அவர் நாங்க சொன்னதை மறுத்துட்டாரு, அதன்படி அவர் நடக்கவே இல்லைன்னு அவர் சார்ந்த ஒரு பெரிய பிளேமு டிபார்ட்மெண்ட் சைட்ல இருந்து வாதத்துல கோர்ட்ல முன் வச்சிருக்காங்க. ஸோ ஆதவர்ஜுனா, இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், இவங்க ரெண்டு பேர் சார்ந்த இந்த பிளேம் இருக்குல்ல, இதுதான் கோர்ட்ல அதிகமாக முன் வைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன ப்ரோ Vijay சார் சார்ந்த எதுவுமே அப்படின்னு கேட்டீங்கன்னா, Vijay அவர்களுக்கு அடுத்தபடியா இருக்கிறவங்க சார்ந்தே சொல்லியாச்சு. Vijay அவர்களை சொல்லாம இருந்தா எப்படி? Vijay அவர்கள் சொன்ன நேரத்துக்கு அங்க வரல. யார் சொல்றா? டிபார்ட்மெண்ட் சைட்ல இருந்து வாதமா கோர்ட்ல முன் வச்சிருக்காங்க. இதனாலதான் கூட்ட நெரிசல் அதிகமாச்சு. 3 மணிக்கே அவர் சொன்ன மாதிரி வந்திருந்தார் அப்படின்னா இந்த அளவுக்கு நெரிசல் ஏற்பட்டிருக்காதுன்ற விஷயத்தையும் வாதமா முன் வச்சிருக்காங்க கோர்ட்ல. இவ்வளவு விஷயங்களை கேட்ட பிற்பாடுதான் நீதிபதி அவர்கள் அந்த அளவுக்கு கேள்விகளை அடுக்குனாங்க. அவங்க திரும்ப திரும்ப கேட்டது 10,000 எஸ்டிமேட் போட்டீங்களே, இது எதை வச்சு போட்டீங்க, எதன் அடிப்படையில் இந்த நம்பர்ஸை கொடுத்தீங்கன்னு அவர் கேட்டுட்டு இருந்தாருங்க. இவ்வளவு விஷயம் நடந்துச்சா? இதுக்கு மத்தியில ஆதவர்ஜுனா அவர்கள், அவர்கிட்ட செய்தியாளர்கள் மைக்கு போட ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலாக அவர் கார்ல பயணப்பட்டு இருந்தாரு. நிறுத்திட்டு விண்டோ இறக்கிட்டு என்ன தெரியுமா பேசினாரு? இல்லைங்க, இப்ப நான் வந்து பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன். எங்க அம்மா தவறின பிற்பாடு நான் அந்த டைம்ல ஒரு சோகமான மனநிலையில இருந்தல, அது போல நான் இப்ப இருக்கேன், என்னால் எதுவும் பேச முடியலங்க, விரைவிலேயே மக்களை சந்திப்போன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா லீவ் பண்ணுங்க. நீதிபதியோட இந்த வார்த்தைகள் அண்ட் கேள்விகள் இருக்குல்ல, இதுல எந்த பக்கம் நியாயம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க மக்களே? இன்ஃபேக்ட் மக்கள் மனசுல இருந்த நிறைய கேள்விகளை நீதிபதி அவர்கள் எழுப்பியிருக்காங்க. இதை தாண்டி சில விஷயங்களை நீதிபதி அவர்கள் பேசியிருக்காங்க. இது எல்லாம் சார்ந்துதான் சொல்றேன்.
ஆனந்த் அவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் இருக்காங்களே, தவெக நிர்வாகிகள், அவங்கள சில பேர் சொதப்பினதுனால தான் Vijay அவர்களுக்கு எவ்வளோ பெரிய அரசியல் தலைவலி ஏற்பட்டிருக்கா. ஆக்சுவலாக இப்போதைக்கு அதிகப்படியாக உடஞ்சிருக்க மனுஷனா Vijay அவர்கள் தான். ஏன்னா அந்த பிளேமை அவர் எவ்வளோ நாள் சுமக்க முடியும்னு தெரியலங்க. ஸோ கட்சியோட நிர்வாக கட்டமைப்பு இருக்குல்ல, அதை 100% ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு முன்னாடியே சில நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகளோட இந்த சின்ன சின்ன சொதப்பல்களால் அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கா இல்லையான்றதை மக்கள் நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணி சொல்லுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.